Gold will not be tariffed அப்படின்னு சொல்லி Trump சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டாக்ஸ் ஒரு சைடு பயங்கர ரைட்ஸாக இருக்கிறத, கயாஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீ அந்த கயாஸ் அடுத்தது கோல்ட்லேயும் வந்துருமான்னு ஒரு பயம்.
இந்த கோல்டு நைன்ட்டி டாலர்ஸுக்கு மேலே கரெக்ட் ஆகிருக்கு.
ம்
ஏன்னா இவர் டேரிஃப் போட போகிறாருன்னு அமெரிக்கா ஏறி உலகத்தில் உலகத்தில் மற்ற ஸ்டாக்கெல்லாம் ஏறி இருந்தது. இவர் டேரிஃப் போட மாட்டேன்னா கோல்டு ஒன் பர்சன்ட் விழுந்தது.
ம்
But that doesn't make any sense because after some time this whatever fell will go back up because they are printing money like no tomorrow.
ah
நீங்கள் அடுத்தது இந்தியாவோட ருப்பி வந்து வெறும் டாலரோட மட்டும்தான் எயிட்டி செவன் எயிட்டியில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
ம்.
ஒரு மூணு நாலு பர்சன்ட்டில் கன்சீட் கன் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க ஃபாலன்னு நினைக்காதீங்க. யூரோவை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸுக்கு நைன் நூறுரூவா இருந்தது, இன்றைக்கி நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்குது. ஸ்விஸ் ஃப்ராங்க்கும் அப்படியே மூவ் ஆகிருக்கு. ஜெ கிரேட் பிரிட்டன் பவுண்டு பிஸ்னஸே பண்ணாத ஊருக்கு எகென்ஸ்டாகவும் நம்ம ஒம்பது பர்சன்ட் விழுந்திருக்கோம். அதனால் நம்மளோட ருப்பிங்கிறது நம்ம ஆபத் பாண்டவன் விழுவான், கோல்டன் ப்ரைஸை காப்பாற்றுவான்.